குமரனுக்காக பார்த்து பார்த்து செய்கிற விஜய் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுற காவேரி அதோட எங்கள் வீட்டுக்கும் வராங்க. வீட்டுக்கு வந்த பிறகு எங்கள் தாத்தா கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்ல, நான் எல்லாத்தையுமே டிவியில் பார்த்தமான்னு எங்கள் தாத்தா பெருமையோட பேசுகிறத கேட்டு ராகினி செம டென்ஷனோட இருக்கேன். இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர விடக்கூடாதுன்னு பார்த்தா தினம் தினம் ஒன்றாவே சுற்றிட்டு இருக்காங்களேன்னு ராகினி ஒரு பக்கம் கடுப்பில் இருக்காங்க. இங்கே காவேரி நேராக மாடிக்கு போகிறவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கே தனியாக போய் உட்கார, என்னாச்சு காவேரி அப்படின்னு பக்கத்தில் போய் உட்கார விஜய் கிட்ட இங்கே ரொம்ப கோவத்தை காட்டுறாங்க காவேரியும். இப்போ என்ன உங்களுக்கு, என்ன கொஞ்ச நேரம் கூட நீங்கள் தனியாக விட மாட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, என்னாச்சு இப்போ நீ எதுக்காக என்கிட்ட இவ்வளோ கோவத்தோட பேசுகிறேன்னு எங்கள் காவேரியை பார்த்து கேட்க, எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காதீங்க, நீங்கள் என்னதான் எங்கள் மாமாவுக்காக செஞ்சிருந்தாலும் நீங்கள் பெரிய நல்லவரெல்லாம் கிடையாதுன்னு சொல்ல, இப்போ எதுக்கு இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு சொல்லி கேட்க, ஆமாம் இங்கே என்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தீங்க, சரி அக்ரிமெண்ட் கல்யாணம்னு நினச்சி நம்மளும் வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தோம். ஆனால் ஒரு நாள் எதிர்பாராத விதமாக அது விபத்தாவே மாறிடுச்சோன்னு எனக்கு தோணவும் செய்யுது. இப்போ உங்கள் வாழ்க்கையை விட்டு நான் போகணுன்ற மாதிரி நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் என்னை எவ்வளோ காயப்படுத்துது தெரியுமான்னு சொல்லி பேசவும் செய்கிறாங்க. பேசிட்டு கிடுகிடுன்னு கீழே போகிற காவேரி பின்னாடியே இங்கே வேகமாக விஜயும் ஓடுறாங்க. இப்போ என்னாச்சுன்னு என்கிட்ட இவ்வளோ கோவமாக பேசிட்டு இப்போ நீ எங்கே போகிறேன்னு சொல்லி கேட்க, நான் எங்கே போனால் உங்களுக்கு என்ன, உங்களுக்கு தான் அதை பற்றி எந்த கவலையும் இல்லையே, இனிமேல் என்னை பற்றி யோசிக்கிறதை விட்டுட்டு அதோ அந்த வெண்ணிலா இருக்கால, வெண்ணிலாவை பற்றி மட்டும் யோசிங்க, வெண்ணிலாவுக்காக மட்டும் இருங்க, வெண்ணிலாவையாவது இனிமேல் சந்தோஷமாக பார்த்துக்கோங்க, அவளையும் இந்த மாதிரி வாழ்க்கையில் பாதி கல்யாணம் பண்ணிட்டு தாத்தா பாட்டிக்காக கல்யாணம் பண்ணுறோன்னு அவங்களையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிறகு உன் கூட வாழ பிடிக்கலன்னு அவளையும் தூக்கி எறிஞ்சிடாதீங்க, பாவம் அவளும் என்ன மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிவெடுக்கிற பொண்ணு மாதிரி தெரியல, உடஞ்சி போயிடுவா அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே காவேரியும். இப்போ எதுக்கு தேவையில்லாமல் நீ இதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு இருக்க, நான் உங்ககிட்ட சொன்னேனான்னு சொல்ல, இங்கே அதுக்கு காவேரி இனிமேல் என்கிட்ட நீங்கள் எதை பற்றியும் பேச வேணான்னு ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் அதிகமாகுது. ஒரு கட்டத்தில் காவேரி கூடுதலாகவே வார்த்தையை விட, இதை கேட்டு தாங்க முடியாத விஜய், போதும் நிறுத்து காவேரி, இதுக்கப்புறம் நீ பேசுகிறதை கேட்டு என்னால் அமைதியாலாம் இருக்க முடியாது, போனா போது இன்னைக்கு பேசுகிறத விட்டுருவேன் நாளைக்கு பேசுகிறத விட்டுருவேன்னு பார்த்தா தினம் தினம் இதை பற்றியே பேசுகிறேன், இன்னைக்கு கூடுதலாகவே போய் ரொம்ப ஓவராக பேசவும் ஆரம்பிச்சிட்டேன்னு எங்கள் காவேரியை பார்த்து விஜய் திட்டமும் செய்கிறாங்க. இப்போ என்ன நான் பேசிட்டேன், உண்மையை தானே சொல்கிறேன், நீங்கள் அப்படிப்பட்ட ஆளு தானே, யாரை பற்றியும் மதிக்க மாட்டீங்க, உங்களுக்கு யாரை பற்றியும் கவலை கிடையாது, ஆனால் அப்படி இருந்து எல்லார்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கிறதுக்காக நல்லா நடிப்பீங்கன்னு எங்கள் விஜயோட கோவத்தை தூண்டுற விதமாக எங்கள் காவேரி நடிக்கவும் செய்ய, எங்கள் காவேரி திட்டமும் செய்ய விஜய்க்கு கோவம் அதிகமாகுது. கையெல்லாம் முறுக்கிட்டு நின்றுட்டு இருக்க காவேரி சொல்கிறாங்க, உங்களுக்கு உண்மையிலே யார் மேலேயும் பாசம் கட்ட தெரியாதுல, உங்கள் வெண்ணிலாவை தவிர. வெண்ணிலாவுக்கிட்ட மட்டும் பாசத்தை நல்லா காட்டுறீங்க, ஆனால் மற்றவங்க எல்லார்கிட்டையும் நல்லா நடிக்க செய்கிறீங்க விஜய்னு சொல்கிற. இங்கே பக்கத்தில் விஜய் நின்றுட்டு இருக்கவங்க டக்குன்னு ரொம்ப கோவத்தோட நின்றுட்டு இருக்க விஜய் காரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. காரை ஸ்டார்ட் பண்ணி எங்கேயாவது கிளம்பி போகலாம்னு நினைக்கிறவங்களுக்கு கார் ஸ்டார்ட் ஆக மாட்டுது. இந்த நேரத்தில் இது வேற மக்கர் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி இங்கே காரை விட்டு கீழே இறங்கி வர விஜய் இங்கே சரி பண்ணுறதுக்காக முன்னாடி ஓப்பன் பண்ணி நின்றுட்டு இருக்காங்க, சரி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் காவேரி, எனக்கு பதில் சொல்ல முடியாமல் என்னிட்ட எஸ்கேப் ஆகிறதுக்காக இங்கேருந்து ஓடலான்னு மட்டும் நினைக்காதீங்க, கண்டிப்பாக நீங்கள் திரும்பி வரும்போது நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன், நீங்கள் என்ன என்னை அனுப்புறது? நானாவே இந்த வீட்டை விட்டு போகிறேன். தாத்தா பாட்டின்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இன்றைக்கே நான் வீட்டை விட்டு போகிறேன். இனிமேல உங்ககிட்ட இருந்து என்னால் சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்த முடியாதுன்னு தெரிஞ்சு போனதுக்கு பிறகு நான் யாருக்காக நடிக்கணும், எதுக்காக நடிக்கணும்? நான் இனிமே யாருக்கும் எதுக்கும் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனி நான் நானாவே இருப்பேன்ல அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட ரொம்ப கோவத்தோட காவேரி பேசுறதை கேட்ட விஜய் பயங்கர கோவப்பட்டு அந்த கையை சரி பண்ணிக்கிட்டு இருந்தவங்க அங்கே இருக்க அந்த ஹீட் பாக்ஸில் வச்சிடறாங்க. உள்ள ரொம்பவே அந்த கை வந்து அவங்களுக்கு வலியை கொடுக்குது. வலியில கையும் அம்மான்னு கதறி துடிக்கிற விஜயை பார்த்து அப்பதான் எங்க காவேரி ஓடி போய் கையை பிடிக்கிறாங்க. விடு காவேரி அப்படின்னு கையை தட்டி விட்டு, உன் மேல எனக்கு அன்பே இல்லைன்னு சொன்னல, உன் மேல அன்பு இல்லாமலாம் இல்லை காவேரி, உனக்காக நான் எவ்வளோ யோசிச்சு வச்சிருக்கேன் தெரியுமா? உன்னை லைஃப்ல எப்படி மகாராணியா பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறேன் தெரியுமா? ஆனால் நீ ஒவ்வொரு நாளும் என்னை விட்டு போகணும் போகணும்னு இதை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கல நீ அப்படின்னு சொல்லும்போது இங்கே காவேரி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அழுகிறது விஜய் திட்டுறதை நினச்சி கிடையாது. எங்கள் விஜயோட கையில் வர காயத்தை பார்த்தும் ரத்தத்தை பார்த்தும் தான் அழுகுறாங்க. இப்போ எதுக்கு இப்படி பண்ணுங்க? எதுக்கு கோவம் இருந்தால் அதை என்கிட்ட காட்ட வேண்டியது தானே, அதை விட்டுட்டு எதுக்காக இப்படி செஞ்சுங்க விஜய்னு சொல்லி விஜயை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ண மாதிரி பேசவும் செய்ய இங்கே விஜய் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. எங்கள் காவேரி ரொம்ப அழுக அழுக எங்கள் விஜய்க்கும் கண்ணெல்லாம் கலங்குது. அழுகாத காவேரி அப்படின்னு சொல்ல, பாருங்க எவ்வளோ காயம்னு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, முதல்ல ஹாஸ்பிட்டல் போகணும், பதட்டத்தில் என்னென்னமோ சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே தான் துப்பட்டாவை கிழிச்சி அவங்க கையை பிடிச்சு கட்டி விட்டு, வாங்க முதல்ல ஹாஸ்பிட்டல் போகலாம், நானே ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஒரு வித சின்ன கோவத்தில் இருக்க தான் செய்தும். உடனே காவேரி கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம தன்னுடைய கையையும் அதே மாதிரி அந்த ஓப்பன் பண்ணியிருக்க அந்த காரில் போயிட்டு உள்ளே வச்சிட்றாங்க. உள்ளே வச்ச கையோடய ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதுனால அவங்க கையும் காயம் ஆயிடுது. இங்கே கை ஐயோ அம்மான்னு கொஞ்ச நேரத்தில் பார்க்காம விஜய் திரும்பி நிற்கிற நேரத்தில் காவேரி பதறி துடிக்கிறத பார்த்ததும் எங்கள் விஜய் காவேரியை பார்க்க, ஏங்க உங்களுக்கு மட்டும்தான் கோவம் வருமான்னு சொல்ல, நான் கோவத்தில் கையை வைக்கலமா, நீ ஏமா இப்படி பண்ணனு எங்கள் காவேரி கையை பிடிச்சி ரொம்ப அழுகுறாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் எனக்கு காயமே இல்லை, உங்கள் கையில் அடிபட்டிருக்க தான் எனக்கு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்ல, இதை கேட்ட விஜயும் இப்போ உன் கையில் அடிபட்டிருக்க தான் எனக்கு வலிக்குதுன்னு எங்கள் காவேரியை பார்த்து விஜயும் சொல்கிறாங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தன்னுடைய காதலை எப்படியோ வெளிப்படுத்திக்கிட்டாலும் எங்கள் விஜய் வந்து சொல்கிறாங்க, உன் மேலே இருக்க கோவத்தினால நான் வைக்கலமா அப்படின்னு சொல்லிட்டு, பின்ன எதுக்காக கையை கொண்டு உள்ளே விட்டீங்கன்னு ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்குறாங்க காவேரியும். நீ எதுக்காக கையை விட்டேன்னு எங்கள் காவேரியை பார்த்து விஜய் கேட்க, அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, இல்லை விஜய், நீங்கள் வழியில துடிக்கிறத என்னால் பார்த்துட்டு இருக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு, என்னால் தானே இப்படி ஆணுச்சு, அதுக்கான தண்டனை நானும் அனுபவிக்கணும்ல, அதுக்காக தான் இப்படி பண்ணேன்னு சொல்ல, எங்கள் காவேரி ஒரு கையால் அணைச்சபடி எங்கள் காவேரியை பார்த்து விஜய் சொல்கிறாங்க, உன் மேலே இருக்க கோவத்தால் விட்ட நினச்சியா? இது வரைக்கும் எனக்காக யோசிச்சது இங்கே வெண்ணிலாவை விட நீ தான் என்னை பற்றி அதிகமாக யோசிச்சிருக்க, அதிகமாக நினச்சிருக்க. இப்போ நீயே என்னை வந்து இந்த அளவுக்கு கோவத்தோட பேசும்போது நான் இதை கோவத்தில் விட்டேனா எனக்கு புரியலை. ஆனால் நீ எனக்காக காட்டுற அன்பு இந்த ஒரு நிமிஷமாவது எனக்கு கிடைக்கணும்னு நினச்சேன், அதுக்காக தான் நான் கையை விட்டேன்னு சொன்னதை கேட்டேங்க காவேரி ஆச்சரியத்தோட ஒரு நிமிஷம் அண்ணாந்து பார்க்குறாங்க விஜயன். விஜய் ஆமான்ற மாதிரி தலையாட்ட, எனக்காக யாரும் அழுததில்ல, எனக்காக யாரும் துடிச்சதில்ல என் தாத்தா பாட்டியை தவிர. ஆனால் எனக்காக இப்போ காவேரி இருக்கான்னு நான் எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது தெரியுமா? ஆனால் அப்படிப்பட்ட நீ என்னை விட்டுட்டு போகிறேன்னு சொல்லும்போது என்னால் அது யோசிக்க முடியல. எனக்காக நீ என் பக்கத்தில் எப்போதுமே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் காவேரி. எப்போதுமே இதே அன்பு இதே பாசத்தை எனக்கு நீ கொடுத்துட்டு ஒரு அம்மாவாகவும் மனைவியாகவும் என் கூடவே இருப்பியா அப்படின்னு காவேரியை பார்த்து கேட்குறாங்க எங்கள் விஜயும். விஜய் இப்படி ஒரு பதிலை இப்படி ஒரு விஷயத்த சொன்ன உடனேயே காவேரி வேற எதுவுமே பேச முடியலை, ரொம்ப அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறம்போது எங்கள் விஜய் அப்போ தான் சொல்கிறாங்க, உன்னை டிவோர்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு பயந்து தானே நீ இப்படி என்கிட்ட கோவமாக கத்துன, இந்த வீட்டை விட்டு போகணும்னு முடிவு பண்ண. ஆனால் நீ இந்த வீட்டிலே இருக்கணுங்கிறதுக்காக நான் என்னெல்லாம் உனக்காக செஞ்சுருக்கேன் தெரியுமான்னு அப்போ தான் எல்லா விஷயத்தையுமே விஜய் சொல்லவும் செய்ய இதை கேட்ட காவேரி அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. இங்கே காவேரிக்கும் கையெல்லாம் ரத்தமாக இருக்குது, விஜய்க்கும் ரத்தமாக இருக்குது. வெளியில் வர தாத்தா ரெண்டு பேர் கையும் பார்த்துட்டு என்ன ஆச்சுப்பா ரெண்டு பேருக்கும் அப்படின்னு ரொம்ப பதட்டப்படுறாங்க. அது ஒன்றும் இல்லை தாத்தா, ரெண்டு பேருமே கார் சரி பண்ணும்போது கையை தவறி உள்ளே விட்டுட்டோம் அப்படின்னு சொல்ல, அட என்னப்பா ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் பார்த்து வேலை பார்த்துருக்க கூடாதான்னு சொல்ல ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அவங்க கண்ணையே பார்த்துட்டு இருக்காங்க. சரி வாங்க, ரொம்ப நேரம் நிற்க வேணாம், செப்டிக் ஆகிடும், அதனால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு எங்கள் விஜய் காவேரியை தாத்தாவே கூட்டிகிட்டு போகிறாங்க. குமரன் கார் ஓட்ட ரெண்டு பேருமே தாத்தா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக அவங்களுக்கு கையில் கட்டு போட்டு விட, என்ன இது ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் அடிபட்டிருக்கு, உண்மை சொல்லு காவேரின்னு எங்கள் குமரன் தனியாக கூப்பிட்டு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, இப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. கையில் அடிபட்டிருக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு எங்கள் குமரன் கேட்க, இல்லை மாமா உண்மையிலே நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். அங்கே வர விஜயும் உங்களுக்கு எதுவும் வலிக்குதா விஜய்னு எங்கள் குமரன் கேட்க, இப்போ தான் எனக்கு லைஃப்பில் கொஞ்சம் நிம்மதி சந்தோஷம் எல்லாமே கிடைச்சிருக்கு அப்படின்னு எங்கள் காவேரியை பார்த்து சொல்லவும் செய்ய, தாத்தா இவங்க ரெண்டு பேரும் பேசுறது உங்களுக்கு எதுவும் புரியுதான்னு குமரன் கேட்க, எனக்கே எதுவும் புரியலப்பா, ஆனால் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. இப்படி கை அடிப்பட்ட பிறகும் சந்தோஷம் இப்படி இருக்காங்கன்னா சந்தோஷம்தான் நமக்கும், ஆனால் என்ன ஏதுன்ற விஷயத்த மட்டும் நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்களேன்னு எங்கள் தாத்தா கேட்க, தாத்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. ரெண்டு பேருமே மாறி மாறி தான் ஊட்டிக்கிறாங்க சாப்பாட்டையும். இந்த தூரம் நின்று பார்க்குற தாத்தாவுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இங்கே தூரமாக நிற்கிற ராகினிக்கு மட்டும் ரொம்ப வயித்தெரிச்சலாகவே இருக்க செய்து. ரெண்டு பேரும் எப்படி ஒன்று சேர்ந்தாங்கன்னு தெரியாமல் இங்கே விழி பிதுங்கி நின்றுட்டு இருக்க காவேரி நான் மேலே போகிறேன் நீ சீக்கிரம் வான்னு சொல்லி மேலே போகிறாங்க விஜய். அப்போ நிற்கிற ராகினி கிட்ட எங்கள் பக்கத்தில் போய் பேசுகிற காவேரி, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்கலைன்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கியா? இனிமேல் இந்த வீட்டில் நீ எப்படி சந்தோஷமாக இருக்கேன்னு நானும் பார்க்க தானே போகிறேன். இந்த வீட்டில் நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி நான் உன்னை போனால் போதுன்னு விட்டதுக்கு கொஞ்ச நாளாக என்னை நீ எவ்வளோ மன உளைச்சலாக்குன, எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்க. நானே எங்கள் விஜய் தவறாக நினச்சி பேசுகிற அளவுக்கு என்னை மாற்றிட்டல. உன்னை நான் சும்மாவே விடமாட்டேன் ராகினி, அவரை கஷ்டப்படுத்திருக்க, அதுவும் உன்னால் நான் அவரை கஷ்டப்படுத்திருக்கேன், அவருடைய கஷ்டத்துக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ராகினி எச்சரிச்சுட்டு ரொம்ப கோவத்தோட எங்கள் காவேரி பேசிட்டு போகிறாங்க. போகும்போதே நினச்சிட்டே போகிறாங்க, பாவம் பார்த்து இவளை வீட்டில் இருக்க வச்சேன்னு அதுக்கான தண்டனையை நானும் இப்போ விஜய் அனுபவிக்கிறோம். இனிமேல் யாருக்கு இறக்கப்படணும்? இவளுக்கு என்றைக்குமே திருந்த மாட்டான்னு தெரிஞ்சவளுக்காக நான் இறக்கப்படணுன்ற அவசியமே கிடையாது. இனிமேல் இந்த காவேரியோடைய இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியிருக்குன்னு ராகினி பற்றி நினச்சபடியே மேலே மாடிக்கு போக ராகினிக்கு பயம் அப்படியே அதிகமாகுது. அந்த பயத்தோடயே நின்றுட்டு இருக்காங்க எங்கள் ராகினியும். மேலே போகிற காவேரியும் எங்கள் விஜயை பார்த்துட்டு சாரின்னு திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்க, ஆனால் இன்னைக்கு நடந்த விஷயத்துலையே நல்ல ஹைலைட்டான விஷயம் எது தெரியுமா? இன்னைக்கு நானும் நீயும் ஒரே நேரத்தில் கையை விட்டது தான். ஆனால் அதுலேயும் ஒரு விஷயம் நடந்திருக்கு காவேரின்னு சொல்ல, என்னங்கன்னு பார்க்க, ஆமாம் இல்லைன்னா நீ நேரம் என்னை விட்டு வீட்டை விட்டு போயிருப்ப, இன்னொரு பக்கம் நான் எங்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்ல, நான் என்றைக்குமே உங்கள் கூடவே இருப்பேங்க, உங்களுக்கு எப்போதும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மனைவியாகவும் அம்மாவாகவும் உங்களை கூட இருந்து கவனிச்சுப்பேன்னு சொல்ல, அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, என் அம்மாவை நான் பிறந்ததுலேருந்து பார்த்ததில்ல காவேரி, சரியா அவங்க முகம் கூட எனக்கு ஞாபகம் கூட இல்லை. ஆனால் இங்கே என் அம்மா உருவத்தில் நான் உன்னைய பார்க்குறேன், அந்த அன்பு பாசம் எனக்கு எப்போதுமே கிடைக்கும்னு நினைக்கிறேன். அம்மாவுடைய அன்பு பாசம் எனக்கு கிடைச்சதில்ல, அதை உங்ககிட்டேருந்து வாங்கும்போது எனக்கு திரும்ப பிறந்து வந்த மாதிரியே இருக்குது தெரியுமா? அப்படிப்பட்ட நீ என்னை விட்டுட்டு போயிடுவேன்ற பயத்தில் தான் நான் கையை விட்டேன்னு சொல்லும்போது எங்கள் கண்கள் எங்கேப்படி காவேரி விஜயை பார்க்க, எனக்கு எப்போதும் உங்களுக்காக இருப்பேன்னு சொல்ல, இங்கே காவேரி கையை பிடிச்சபடி எனக்காக நீயும் இப்படி கையை கொண்டு விட்டேன்னு சொல்லி இங்கே ரொம்ப ஃபீல் பண்ணியபடி நிற்கிறாங்க விஜயும் காவேரியும்.